அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று ஆனி மாத தேய்பிறை அஷ்டமி. உங்கள் தலையெழுத்தையே மாற்றும் அதிசக்தி வாய்ந்த தேய்பிறை அஷ்டமி அன்று கால பைரவரை எப்படி வழிபட வேண்டும் என்பதுதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா சிவாலயங்களிலும் ஈசான்ய மூலை எனப்படும் வடக்கு திசையில் நீலமேனியராய் நாய் வாகனத்துடன் பைரவர் காட்சி தருகிறார். காலையில் ஆலயம் திறந்தவுடனும் இரவு அர்த்த ஜாமத்தில் பூஜை முடிவுறும் போதும் பைரவருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற வேண்டும் என்று பார்த்த நித்திய பூஜா விதி கூறுகிறது. ஸ்ரீ பைரவருக்கு பௌர்ணமி முடிந்து வரும் எட்டாவது திதி தேய்பிறை அஷ்டமி திதியாகும். அந்த தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்வது நமக்கு சிறப்பான பலன்களை தரும். இன்று அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதி இருபத்தி எட்டு ஆறு இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு இருபத்தி நான்கு மணிக்கு ஆரம்பித்து இருபத்தி ஒன்பது ஆறு இருபத்தி நான்கு சனிக்கிழமை மதியம் இரண்டு இருபத்தி ஆறு வரை உள்ளது. அஷ்டமி திதியே இந்த அஷ்டமி திதியன்று கால பைரவர் செய்வதற்கு பொருத்தமான நாள் சனிக்கிழமை. அஷ்டமி திதியில் பெரும்பாலும் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு சுப காரியங்களை தவிர்க்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. தேய்பிறை அஷ்டமி என்று கால பைரவருக்கு பூஜை செய்வது, அர்ச்சனை செய்வது, விளக்கு ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமியும் காலாஷ்டமி என்று அழைக்கப்பட்டு கால பைரவர் வழிபாடு செய்யப்படுகிறது. யாரெல்லாம் இந்த தேய்பிறை அஷ்டமி சனிக்கிழமை என்று வருவதால் வழிபாடு செய்தால் அற்புதமான பலன்களை பெறலாம். சனி பெயர்ச்சி எதிர்மறையாக நடப்பவர்கள், ஜாதக ரீதியாக சனி தோஷம் இருப்பவர்கள், ஏழரை சனி, அஷ்டமச்சனி, பாதச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டச்சனி ஆகியவற்றால் அவதிப்படுபவர்கள், நாள்பட்ட கடன் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் சனிக்கிழமையன்று தவறாமல் கால பைரவரை வழிபட வேண்டும். சனி பகவானின் குருவாகவும் காலத்தை கட்டுப்படுத்தும் தேவனாகவும் இருப்பவரே பைரவர். பன்னிரண்டு ராசிகள், அஷ்டதிக்குகள், பஞ்சபூதங்கள், நவக்கிரகங்கள் என அனைத்தையும் கண்காணிக்கும் தெய்வமாகவும் விளங்குபவர் பைரவர். எனவே கால பைரவரை வழிபட்டால் அனைத்து கிரக தோஷங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை.
ராகு காலத்தில் அல்லது மாலை நேரத்தில் சிவன் கோவிலில் உள்ள பைரவருக்கு நடக்கும் அபிஷேகத்திற்கு உங்களால் முடிந்த வாசனை பொருட்களை வாங்கிக் கொடுங்கள். பச்சை கற்பூரம், புனுகு, ஜவ்வாது, சந்தனம், மஞ்சள் இதில் ஏதாவது இரண்டு அல்லது மூன்று பொருட்களை வாங்கிக் கொடுங்கள். அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்கள். பைரவருக்கு அபிஷேகம் முடிந்ததும் சிகப்பு ஆடை அணிவித்து வடைமாலை, வில்வம், தும்பை, செவ்வந்தி, சந்தன மாலை இவற்றில் உங்களால் முடிந்த மாலையை அணிவித்து தயிர் சாதத்தை நிவேதனமாக படைத்து அவருக்கு நடக்கும் பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் கோயிலுக்கு போகும்பொழுது ரெண்டு கரும் புள்ளிகள் இல்லாத இரண்டு எலுமிச்சம் பழங்களை வாங்கி சென்று அர்ச்சகரிடம் சொல்லி பைரவரின் பாதத்தில் வைத்து வணங்கி ஒரு எலுமிச்சம் பழத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜை வைத்து வணங்கி பூஜை அறையில் வைத்து வணங்கினால் எதிர்மறை ஆற்றல்கள் வெளியேறி வீட்டில் சுபிட்சம் ஏற்படும். பின் பைரவருக்கு நடக்கும் தூப தீப ஆராதனைகளை கண்டு களித்து ஓம் ஸ்ரீ மகாகால பைரவாய நமகா, ஓம் ஸ்ரீ மகாகால பைரவாய நமகா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி வணங்கினால் உங்களது வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும். அப்படி கோயிலுக்கு போய் கால பைரவரை வணங்க முடியாதவர்கள் வீட்டிலேயே மாலை நேரத்தில் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வைத்து கால பைரவருடைய மந்திரத்தை கூறி அவரை மனதார நினைத்து வணங்கினாலும் உங்களது வேண்டுதல்கள் நிறைவேறும். கால பைரவரை பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் ஆபத்து காலங்களில் கால பைரவரை மனதார நினைத்து உங்களை காப்பாற்ற வேண்டும் என்று நீங்கள் வேண்டினால் ஓடோடி வந்து பைரவர் உங்களை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இன்று தவறாமல் கால பைரவரை அவருடைய மந்திரத்தை கூறி வழிபடுங்கள். தேய்பிறை அஷ்டமி என்று சொர்ண ஆகர்ஷண பைரவரையும் வழிபடலாம். இப்போது சனிக்கிழமையில் ராகு காலத்தில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் எழுந்தரு எழுந்தருளி உள்ள கோயிலுக்கு சென்று வழிபடலாம். இல்லை சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சந்நிதிக்கு சென்று பைரவரையும் நீங்கள் வழிபடலாம். இப்படி கோயிலுக்கு போய் வழிபட முடியாதவர்கள் வீட்டிலேயே சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய படம் இருந்தால் அல்லது படம் இல்லாதவங்க ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து சிகப்பு திரி போட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து செவ்வரளி பூக்களால் அந்த தீபத்தை அலங்கரித்து அந்த தீபத்தில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் எழுந்தருளி இருப்பதாக நினைத்து கொண்டும் நெய்வேத்தியமாக செவ்வாழை பழங்களை வைத்து நீங்கள் வணங்கலாம். அப்படி வணங்கும் பொழுது கூற வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவரே போற்றி, ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவரே போற்றி என்று நூற்றி எட்டு முறை கூறி வணங்கினார் சொர்ணாகர்ஷண பைரவரின் ஆசியோடு உங்கள் பண கஷ்டங்கள் நீங்கும். வாங்கிய கடன்கள் அனைத்தையும் விரைவில் கட்டி முடிக்கக்கூடிய வழிபிறக்கும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். குடும்பத்தில் மொத்தத்தில் பொருதா பொருளாதார நிலை உயரும். வீண் செலவுகள் ஏற்படாது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலமாக கால பைரவரை அஷ்டமி திதியான ஆனி மாத அஷ்டமி திதியான இன்று எப்படி வழிபட்டால் நமக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றியும், சொர்ணாகர்ஷண பைரவரை எப்படி வழிபட்டால் நமக்கு அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பதையும் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெல்ல தெளிவாக தெரிந்து கொண்டோம். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.